இலங்கையினுடைய முக்கிய தகவல்களை நாளுக்கு நாள் நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் ஒரு சில முக்கியமான செய்திகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாரிய அனர்த்தம் காரணமாக இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகள் மழை காரணமாக, வெள்ள நீர் காரணமாக அதிகமான இடங்கள் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணம், அதே போன்று வடக்கு மாகாணம், அதே போன்று இலங்கையினுடைய ஒரு சில பகுதிகள் இந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பலர் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து அகதி முகாம்களாக சில நிவாரண மையங்களில் அவர்கள் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான முதலுதவிகள் தற்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருப்பதாக பல ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் நேற்றைய தினம் அம்பாறை மாவட்டத்தினுடைய மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம், ஒரு துயர சம்பவம் இன்று சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அந்த வழியால் வந்த சில மதரசா மாணவர்களின் உயிர்களை காவு கொண்டிருக்கிறது. அதே போன்று அந்த வாகனத்தில் வருகை தந்த இன்னும் சிலருடைய உயிர்களையும் இந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக காவு கொண்டிருக்கிறது. இப்போது சில மாணவர்களுடைய உடல்களை தேடிய வண்ணம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மீட்பு பணியாளர்களும் அதே போன்று இராணுவ வீரர்களும் சேர்ந்து இந்த குறித்த தேடுதல் நடவடிக்கைகளில் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரை மூன்று மாணவர்களினுடைய சடலங்கள் மீட்கப்பட்டு சம்மாந்துறை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது பிரேத பரிசோதனைக்காக வேண்டி. மேலும் இலங்கையினுடைய இப்படியான பல மாவட்டங்களில் பல அனர்த்தங்கள், பல மாவட்டங்களில் இப்படியான சில வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டு அதிகளவான மக்கள் பாதிப்புக்குள்ளாகி தற்பொழுது அகதி முகாம்களில், பாடசாலைகளில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஏலவல் பரீட்சைகள் எழுதி கொண்டிருந்த மாணவர்களுக்கும் இடைக்கால விடுமுறை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த மூன்று தினங்களும் சிவப்பு எச்சரிக்கை அரசாங்க வளிமண்டலவியல் திணைக்களத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக மக்களினால் ஒரு நெருக்கடியான ஒரு நிலை தற்பொழுது உருவாகி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்லாமல் நுவரேலியா, அதே போன்று முல்லைத்தீவு, அதே போன்று பதுளை, இப்படியான ட்ரிங்கோமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டம், இப்படியான பல இடங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.